அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை யோகா மற்றும் வீச்சு வலை பயிற்சி தரப்படும் அப்படிலாம் சொல்லியிருப்போம். யோகா வந்து நான் படித்து வாங்கிய பட்டங்கள் நிறைய படித்தோம். ஆசிரியருக்கு படித்தோம், ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்தோம், யோகா எம்எஸ்சி வரைக்கும் படித்தேன். படித்து நிறைய அறிவுகளை உள்வாங்கினோம். ஆனால் என்ன உள்வாங்கினாலும் நம்ம ஒரு விஷயம் வந்து நம்மளை பெருமைப்படுத்தும் இல்லையா, அது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அது மாதிரி தான் என்னுடைய வீச்சு வலை, அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் என்று சொல்லக்கூடிய அந்த வீச்சு வலை என்னை பெருமைப்படுத்துது, என்னை வந்து மகிழ்ச்சிக்குள்ளாகுது, எனக்கு வறுமை இல்லாமல் என்னை வாழ வைக்குதுன்னு நினைக்கும் பொழுது தான் கைத்தொழில் மேலே எனக்கு அவ்வளவு ஈர்ப்பு வர ஆரம்பிச்சது. நீங்களும் ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திங்க. ஏதோ ஒரு தொழில் இன்றைக்கி வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சமூக ஊடகங்களில் நிறையா பேர் நிறைய விதங்கள் செய்யும் பொழுது எனக்கு ரொம்ப அலாதி மகிழ்ச்சியாக இருக்கும். நான் மாணவர்கள்ட்ட என்ன சொல்லிக்குவோம் அப்படின்னா, சும்மாவே நீங்கள் வந்து வெறும் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, மொபைலை நீங்கள் ஸ்வைப் பண்ணிகிட்டே தள்ளிக்கிட்டே இருக்காதீங்க. ஆனால் அதில் என்ன யூஸ்ஃபுல்லானது, இம்பார்ட்டண்டான விஷயங்கள் வருது அப்படின்றத பாருங்கள். நிறைய பேர் நிறைய கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அதில் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லுவேன் என்கிட்ட யோகா பயிற்சி வரவங்ககிட்ட. அது மாதிரி கான்சன்ட்ரேஷனே இல்லை சார், மனசு ஒரு இடத்துல நிற்க மாட்டுது அப்படின்றவங்க ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். உதாரணத்துக்கு என்ன கூட நீங்கள் வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கோங்க. காரணம் என்னென்னா, நான் இவ்வளவு படித்தேன், ஒரு இடத்துல படித்தா நம்ம ஒருத்தவங்கிட்ட போய் வேலை செய்கிற ஒரு சூழலில் இருக்கும். அவங்க நம்மளை நிறைய மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, நம்மளுக்கு தேவையில்லாத வேலைகள் இடுவாங்க. நம்மளோட வேலைக்கு அப்பாற்பட்ட வேலைகள்லாம் என்ன இட்டிருக்காங்க, நான் செய்திருக்கேன். அதனால தான் நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்றதுனால நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம அதை மேன்மைப்படுத்தணும்னு படுத்தினேன். ஸோ இன்றைக்கி வீச்சு வலை வந்து எனக்கு உலகம் பூரா என்னுடைய பொருட்களை போய் சேருது. இது அதிபத்த நாயனாராக இன்றைக்கி அறிமுகப்படுத்துறதுக்கே இந்த வீச்சு வலை வந்து மிக ஒரு உன்னதமாக இருக்குது. நானுமே வீச்சு வலைக்கான ஒரு அங்கீகாரத்தை வாங்கியிருக்கேன் அப்படின்ற போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன அப்படின்னாக்கா, நான் ஒரு பள்ளியில் வேலை செய்யும் பொழுதோ நான் எங்கேயாவது போகும்பொழுது இந்த மாதிரி உடைகள், இந்த மாதிரி பைஜாமா இது மாதிரிலாம் போட்டுட்டு போகும்பொழுது என்னை கேட்பாங்க, என்ன நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஸா அப்படிலாம் என்ன கேட்பாங்க. அப்படிலாம் என்னன்ற விளக்கம் தெரியாமல் இருந்தது. ஏன்னா இப்போ எல்லாமே எல்லாத்தையுமே அரசியலாக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் இல்லையா. ஆனால் சில விஷயங்கள் நல்லதுன்னும் பொழுது நம்ம எடுத்து தான் ஆகணும். உதாரணத்துக்கு இந்த வலை வந்து வீச்சு வலை வந்து என்னுடைய மூதாதையர்கள் யாருமே பண்ணலை. எங்கள் அப்பாவோ எங்கள் அப்பாவுக்குலாம் இதை பற்றி என்னன்னே தெரியாது. ஏன்னா நாங்கள் மீனவ சமுதாயமும் கிடையாது. ஆனால் இந்த வலை என்னை மேன்மைப்படுத்துது, ஒரு படித்தவனை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகுது அப்படின்னும் போது இதை நம்ம பெருமைப்படுத்தி பேசணும் இல்லையா. அதே போல் தான் இந்த வீச்சு வலை என்னை பெருமைப்படுத்துது. இந்த வீச்சு வலையால் நான் வந்து அதிபத்த நாயனாரை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருக்குன்ற போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் வந்து அவரை நீங்கள் பின்தொடர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிவனை நீங்கள் அடையலாம் அப்படின்றதுமே சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு நான் இதை பயன்படுத்தி அதிபத்த நாயனாரை வழிபட்டுட்டு இருக்கும் பொழுது என்ன பர்வதமலைக்கெல்லாம் இந்த வலை தான் என்னை கூட்டுட்டு போனதா நீங்கள் நம்ப மாட்டீங்க. அது ஒரு பெரிய வரலாறே இருக்குது அதில். அது மாதிரி நான் அதிபத்த நாயனாரை வழிபடும் பொழுது என்ன வந்து அதிபத்த நாயனார் வழிநடத்தி கொண்டு எங்கே சேர்க்கணுமோ அங்கே சேர்க்குறாரு. அதுவுமே மகிழ்ச்சி தான்.
என்னை பின்தொடர்றவங்களுக்கு தெரியும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இந்த வலை வந்து எனக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தது. எனக்கு ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, நம்ம எது படித்தாலும் சர்டிஃபிகேட் வாங்கணும், அதாவது சான்றிதழ் வாங்கணுன்றது எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியை அளிக்கும் இல்லையா? ஒரு ஓட்டப்பந்தயம் ஓடுறோம் அப்படின்னா ஓடி நம்ம வெற்றி பெற்று ஒரு சான்றிதழ் வாங்கும்போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நான் படித்து பட்டம் வாங்கும்பொழுது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். நான் யோகா செய்து ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கும்போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வேலைகளை செய்து நீங்கள் ஒரு சான்றிதழ் வாங்கும்போது மகிழ்ச்சி கிடைக்கும். இப்போ நான் ஒரு கைத்தொழில் செய்திருக்கேன். ஒரு 5 வருடமாக அந்த கைத்தொழிலை ஊக்கப்படுத்தி விற்பனை பண்ணியிருக்கேன். அதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னும் பொழுது எனக்கு ஒரு சான்றிதழ் கொடுத்துருக்கு. கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னாக்கா, நான் வந்து ஒரு சிறு தொழில், அதாவது சிறு தொழில் முனைவோர் அப்படின்ற ஒரு சான்றிதழ். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் சொல்லுவாங்க, MMS அப்படின்னு சொல்லக்கூடிய, இங்கே பாருங்கள், SSME அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க இல்லையா, மிடில், அது மாதிரி சின்னதாக ஒரு சான்றிதழ் வந்து கவர்மெண்ட்டு நமக்கு கொடுத்துருக்கு, PM Vishwakarma certificate அப்படின்ட்டு. இந்த விஸ்வகர்மா அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த தச்சு வேலை, அந்த இது செய்கிறவங்க இல்லையா, வுட் ஒர்க் பண்ணுறவங்களாம் ஒரு பேர் இருக்கும், ஒரு அவங்களுடைய ஜாதியில் வந்து விஸ்வகர்மா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த விஸ்வகர்மான்ற ஒரு அமைப்பை வச்சு இன்றைக்கி யாரெல்லாம் கைத்தொழில் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த சான்றிதழ்கள் வந்து சேரும். இதை நீங்கள் முறைப்படி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சான்றிதழ் வச்சுட்டு நீங்கள் என்ன பயன்பெறுவீங்க, இதனால் என்ன பலன் உங்களுக்கு அப்படின்னு உங்களை யாராவது உங்களை கொஷின் கேட்பாங்க இல்லையா? அதை மாதிரி கேட்டாங்க அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம், இதை வச்சுட்டு உங்களுடைய தொழிலை மேன்மைப்படுத்துறதுக்கு இது பயன் பெறும், பயன் தரும் அப்படின்னு சொல்லலாம். இங்க பாருங்க, MSME அப்படின்னு சொல்லுவாங்க, மீடியம் ஸ்மால் சொல்லுவாங்க என்டர்பிரைசஸ், என்டர்பிரனர் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். இதுதான் இது Ministry of Micro Small and Medium Enterprises அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மால் மீடியம்னா அதாவது சிறு குறு தொழில் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு அதுதான் மீனிங் ஆக்சுவலாக. நம்ம ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க, குடிசை தொழில். நான் ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணும்போதுமே ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. அப்போனா ஒரு சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பித்து நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு மானியம் தரும், இல்லை லோன் தரும். அதை வச்சு நீங்கள் உங்களோட தொழிலை மேன்மைப்படுத்திக்கலாம், பெருசுப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கும்பொழுது நமக்கு ஒரு மகிழ்ச்சி, நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்தது ஒரு போல் ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் இப்போ இது மாதிரி வீச்சு வேலை பண்ணுறவங்க நிறைய பேர் நான் யூடியூப்பில் பார்க்குறேன், நிறைய பேர் பண்ணுறாங்க. அவங்களுமே இந்த மாதிரி நீங்கள் பதிஞ்சு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிங்க. அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் தொழிலை மேன்மைப்படுத்துறீங்க. இப்போது நான் வீச்சு வேலை செய்தாலும் சரி தான், நீங்கள் வீச்சு வேலை செய்தாலும் சரி தான், நம்மளோட நோக்கம் ஒன்று தான். நீங்களும் விற்பனை பண்ணி உங்களுடைய ஃபேமிலியோடைய வருமானத்தை போகிறீங்க, வருமானத்தை வந்து அதிகப்படுத்த போகிறீங்க, உங்களுடைய குடும்பத்தோடைய கஷ்டத்தை குறைக்க போகிறீங்க. நானுமே அதை தான் செய்து கொடுக்குறேன், என்னுடைய குடும்பத்துடைய கஷ்டத்தை நான் குறைக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் எங்கே விற்பனை பண்ணாலும் அதிபத்த நாயனாருடைய பேர் சொல்லுவோம். இதை நான் விற்றாலுமே அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் நான் சொல்லுவேன். ஸோ இதை நீங்கள் யார் என்ன வீச்சு வலை எங்கேருந்து வீச்சு வலை பின்னி விற்பனை பண்ணாலும் ஒரே நோக்கமாக தான் இருக்கும். அப்போது இந்த சர்டிஃபிகேட் மாதிரி நான் வாங்கின மாதிரி நீங்களும் வாங்கினாலுமே எனக்கு மகிழ்ச்சி தான். ஸோ நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நம்ம கவர்மெண்ட் சென்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, காமன் சர்வீஸ் சென்டர்னு சொல்லுவாங்க. அந்த காமன் சர்வீஸ் சென்டருக்கு போயிட்டு நான் விஸ்வகர்மாவுக்கு பதிய போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பதிஞ்சிக்கிங்க. சில இடத்துல பே வாங்குவாங்க. இது என் நண்பர் அந்த ஆஃபீஸில் இருந்தார், அதனால் அவரே எனக்கு வந்துட்டு இப்போ ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாப்புல. இந்த மாதிரி ஒரு கார்டுமே ஒன்று கொடுத்துருவாங்க. இப்போ ஏடிஎம் கார்டு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்துடும். அந்த நம்பர் வந்துட்டு நீங்களுமே வாங்கிட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபிஷிங் நெட் மேக்கர் அப்படின்னு இருக்கும் பாருங்கள். ஃபிஷிங் நெட் மேக்கர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். வினோத், என்னோடய பேர் வினோத் பரமயோகி. இங்கே வேணால் வினோத் தான் இருக்கும் பாருங்கள், ஃபிஷிங் நெட் மேக்கர். ஸோ இப்போ இந்த ஃபிஷிங் நெட் மேக்கர் அப்படின்றது நீங்களும் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட்டில் பேங்க்கில் போயிட்டு, சார் இது மாதிரி வந்து நான் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், எனக்கு வந்து நான் சின்னதாக தொழில் பண்ணுறேன், எனக்கு வந்து ஏதாவது ஒரு 1 லட்ச ரூபா, ஒரு 80,000, ஒரு 2 லட்சம், 1.5 லட்சம் நீங்கள் லோன் தர முடியுங்களா அப்படின்னு கேளுங்க. அவங்க ஏதாவது ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க. அதை நீங்கள் வந்து செய்து நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த ஃபார்மாலிட்டிஸை முடிச்சுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இதை நான் செக் பண்ணுறதுக்காக நான் பேங்க்குக்கு போனேன். ஸ்டேட் பேங்க்கு போயிட்டு கேட்டேன். அங்கேருந்த மேடம் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, நான் வந்து வாங்க சார், நான் ஃபார்ம் தரேன், ஃபில் பண்ணி நீங்கள் அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னாங்க. மேனேஜருமே என்கிட்ட பேசினாப்புல. பேசுனதுக்கு என்ன சொன்னார், நீங்கள் எவ்வளோ ஆள் வச்சு ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க, இதெல்லாம் கொஷின் ரைஸ் பண்ணாங்க. நம்ம வந்து சின்னதாக பண்ணுறோம், ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 20,000 நம்ம ஏர்ன் பண்ணுறது ஒரு கொஞ்சம் இதாக இருக்கும். பட் இருந்தாலும் நான் ஒரு யோகா தெரப்பிஸ்ட்டு, நமக்கு அதில் ஒரு கொஞ்சம் வருமானம் வருது. இது ரெண்டுத்தையும் கலந்து நம்ம ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ இந்த சர்டிஃபிகேட் யாருமே ஒரே வேலையாக செய்கிறவங்க, நீங்கள் வெறும் இந்த வேலை மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நீங்கள் கூட ஆள் வச்சு கூட நீங்கள் செய்து உங்களுடைய தொழிலை மேன்மைப்படுத்தலாம். என்னுடைய தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறேன். ஒவ்வொருவருடைய கைப்பக்குவம் இருக்குது. இப்போ என்னுடைய வேலையை என்ன பிடிச்சவங்க, என்னுடைய வேலையை பிடிச்சவங்க, என்னை சார்ந்திருக்கவங்க, இங்கே இருக்கவங்க வாங்குறாங்க. அது மாதிரி யார் யார் அவங்கவுங்க தொழிலுக்கு அவங்கவுங்க பிடிச்சவங்க அதை தான் வாங்கிக்குவாங்க. அதனால் இவர் பண்ணுறாரு அவர் பண்ணுறாருன்ற ஒரு கெட்ட எண்ணம்லாம் இல்லாமல், ஏன்னா நான் வந்து வீடியோவிலே சொல்லி கொடுத்துட்டேன், வீச்சு வலை எப்படி பின்னணுன்ற எல்லா பதிவுமே கொடுத்துட்டேன். அதில் ஒருத்தர் உள்கயிறு போடுறதை பற்றி சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார்னு கேட்டுகிட்டே இருக்கார். உள்கயிறை பற்றியான ஃபுல் விளக்கமும் நான் கொடுத்து வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அந்தந்த வீடியோக்களை பார்க்குறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்ன பதிவு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நானுமே வந்து யூடியூப் வீடியோ வருமானம் நமக்கு எதுவுமே கிடையாது. யூடியூப்லேருந்து நம்ம எல்லாத்துக்கும் அது வீடியோ மட்டும் போட்டுட்டு இருந்தோம்னா என்னுடைய வேலையெல்லாம் யாரும் செய்ய முடியாது இல்லையா? அதையும் சராசரி மனிதர்களாக இருந்து நீங்களும் புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி சான்றிதழ் வாங்கி உங்களுடைய தொழிலை மேன்மைப்படுத்துங்க. இது வலைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் பானை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் நேர்மையான தொழில் செய்து கொண்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி முறைப்படி நீங்கள் லோன் வாங்கியோ உங்களுடைய தொழிலை மேன்மைப்படுத்தி விருத்திப்படுத்தி அடுத்த நிலைக்கு போங்க. திருடாமல் பொய் சொல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், நிலையாக இருக்கும், அழகாக இருக்கும். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.